ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் போட போகிறோம். நம்ம அப்போல்லாம் பெரியவங்க, இப்போ என்னோட தாத்தா பாட்டி அப்படி எடுத்துங்களேன், அவங்கெல்லாம் அப்படி தான் செய்வாங்க. நான் பார்த்துருக்கோம், நாங்கள் அதை சாப்பிட்ருக்கோம். அந்த ரசம்லாம் வைக்கணும்னாக்க அது அப்படி ஒரு அருமையாக இருக்கும். அந்த மாதிரி அவங்க மெத்தடில் தான் சாப்பாடெல்லாம் ரசம் குழம்பு எல்லாத்துக்கும் நான் காமிக்கிறேன். அது எப்படி இருக்கு, என்னம்மா செய்கிறாங்க, செஞ்சு சாப்பிட்ருக்காங்கிறத. அந்த மாதிரி சாப்பிட்டு தான் அவங்கெல்லாம் நல்லா ஆயுள் ஆரோக்கியத்தோட நல்லா ஹெல்த்தியாக இருந்திருக்காங்க. ஒரு காய்ச்சலோ சளியோ அதுக்குன்னு டாக்டர்கிட்ட போகவே மாட்டாங்க. இந்த மாதிரி ரசங்கள், இந்த மாதிரி சமையல் இப்படி செஞ்சு தான் அவங்க வந்து சாப்பிட்டு உடம்ப ஆரோக்கியமாக வச்சுருந்துருக்காங்க. அவங்க செஞ்ச மெத்தடில், அதை நாங்கள் சாப்பிட்டு பார்த்த மெத்தடில் இப்போ இன்றைக்கி உங்களுக்கு அந்த மாதிரி ரசம் எப்படி செய்யலான்னு செஞ்சு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து அந்த காலத்தில் எப்படி ரசம் எல்லாம் செஞ்சு எப்படி அந்த புளியை என்ன மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க, எந்த மெத்தடில் அந்த புளியை வந்து பக்குவமாக அதை சமையலுக்கு சேர்த்துருக்காங்க அப்படின்னு டைரெக்டாக புளியை சேர்க்காம எப்படி செஞ்சுருக்காங்கிறத பார்ப்போம். அவங்க எப்படி சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்கங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நமக்கு அதுக்கு நெல்லிக்காய் சைஸு புளி, இதை வந்து நம்ம ஒரு பேனில் உதுத்து விட்டு நல்லா வறுத்துக்கணும். எண்ணெயெல்லாம் சேர்க்கக்கூடாது, சும்மா தான் ட்ரையாக வறுத்துக்கணும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இதை நல்லா வறுத்துக்கலாம். வந்து கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் வறுக்கணும், கருக விடக்கூடாது. இந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போய் ஒரு மாதிரி ட்ரையாக வரும். அப்போ நம்ம எடுத்துக்கணும். கொஞ்ச நேரம் இது வறுபடட்டும். நம்ம இதை அப்படியே உதுத்து தனித்தனியாக விட்டோம்னா தான் சீக்கிரமாக நமக்கு இதாகும். இது பிசுபிசுப்பு தன்மை தானே புளி, அதனால் உங்களுக்கு கொஞ்சம் ட்ரையாக நேரம். இப்போ அதை நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது, சும்மா தான் வறுக்கணும். அப்போல்லாம் அப்படி தான் அந்த புளியை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் நல்லா ஆரோக்கியமாக இருந்திருக்கிறாங்க எல்லா விதத்துலையும். அவங்க புளியெல்லாம் சுற்றுவாங்க, விறகடுப்பில் கூட சூடு பண்ணி இதுன்னுவாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு இரும்பு சட்டின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அதுகளில் போட்டு நல்லா வறுத்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துருவாங்க. நம்ம கேஸ் அடுப்பில் சுட முடியாது, அதனால் சுடுறது அவ்வளோ நல்லா இருக்காது. இது வந்து இந்த மாதிரி தான் பாத்திரத்தில் இரும்பு சட்டின்னு சொல்லுவாங்க அந்த இது அப்போல்லாம் அதில் போட்டு வறுத்துருவாங்க. நல்லா இப்படி வறுத்துட்டு இது ட்ரை ஆகணும். இப்போ நல்லா கை சூடு தாங்கக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா சுடுது. இப்போ இது போதும், எடுத்துடலாம். இப்போ இந்த புளியை இதில் நம்ம போட்டுக்கலாம். பாருங்க, ட்ரையாக வந்துருச்சு பாருங்க. இப்படி இதில் நம்ம ஒரு 600 மில்லி தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது 200 மில்லி டம்ளர். 2 3. இது ஊறட்டும், ஒரு 5 நிமிஷம் ஊறணும். ஏன்னா நம்ம வறுத்துருக்கோம்ல, சட்டுன்னு கரையாது. இப்போ இதுக்கு வந்து ஒரு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை இதை சேர்த்துக்கலாம். இதுக்கு அரை டீஸ்பூன் மிளகு. நல்லா காரசாரமாக இருக்கணும், அப்போ தான் அது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன துண்டு பெருங்காயம். நீங்கள் கட்டி பெருங்காயம் போட்டால் இந்த மாதிரி இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் தூள்னா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரகரப்பாக அரைச்சிட்டு வரலாம். எல்லாத்தையும் இதில் போட்டு அரைச்சிட்டு வரலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அரைக்கிறதுக்கு தான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரகரப்பாக அரைச்சிட்டு வரலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றும் பாதியுமாக நம்ம அரைக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இந்த ஜீரகம் பாதி உடஞ்சி உடையாமல் இருக்கணும், மிளகும் பாதி உடஞ்சி உடையாமல் தான் இருக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது, அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, ஒரு மாதிரி அரையணும். அதனால இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தான் நம்ம உடச்சி அடித்து எடுத்துக்கணும். இப்போ வந்து இதில் பூண்டு வந்து நம்ம தோலை உரிக்காமல் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4 பல், பெரிய பல்லாக 4 பல் சேர்த்துருக்கேன். இதையும் ஒன்று ரெண்டாக ஒரு சுற்று விட்டுக்கிட்டு வரலாம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த இதிலே போட்டு இந்த பூண்டு பல்லையும் அந்த அரைச்சிருக்க மிளகு கருவேப்பிலை சீரகம் எல்லாத்தோட இந்த பூண்டை ஒன்று ரெண்டாக சாரி ஒரு 2 3 ஒரு 2 சுற்று விட்டிங்கனாலே போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது இப்படியே ஒரு மூடியை போட்டு அப்படியே வச்சிடலாம். இப்போ இந்த புளி கரைசலோட ஒரு 1/4 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை கரைச்சிக்கலாம். இது இப்போ கரைச்சாச்சு, இதை வடிகட்டிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 2 சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சிருக்கிற இந்த கலவையெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். எல்லா கலவையும் இதில் நல்லா கொட்டிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் கழுவி ஊற்றிடலாம். இப்போ இதில் எல்லாம் மிக்சி ஜாரை கழுவி நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது போதும். இப்போ நம்ம இந்த ரசத்தை இதில் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு கொத்து கருவேப்பிள்ளைய அப்படி கிள்ளி போட்டுக்கலாம். போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை ரெண்டாக அப்படியே கிள்ளி போட்டு வச்சுருக்கேன். இதை வச்சுட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம்.
இப்போ அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே நுர கூட்டி வர்றது நம்ம இறக்கிடலாம். இப்போ ரசம் நமக்கு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்லோவிலே சிம்லேயே வச்சு பாருங்கள், நல்லா உள்ள நல்லா நுர கட்டி மேலே வந்திருக்கு. உள்ளே வந்து அந்த கொதிக்கிற தன்மைக்கு வந்துருச்சு. ஆவி வருது பாருங்கள். அது கொதிக்க விடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. அப்போல்லாம் வந்து எங்கள் தாத்தா பாட்டி, நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தப்ப இந்த மாதிரி தான் அவங்க வந்து எண்ணெயே சேர்க்க மாட்டாங்க. எதுலையும் எண்ணெய் சேர்க்காம தான் அவங்க சாப்பிட்டாங்க. அந்த நல்லா தான் இருப்பாங்க. அந்த சளியெல்லாம் பிடிச்சிக்கிருச்சு அப்படின்னா டாக்டர்கிட்ட போக மாத்திரைகள் மருந்துகளோ எடுத்துக்கிட்டது கிடையாது. இந்த மாதிரி ரசம் வைப்பாங்க, சாப்பிடுவாங்க. 2 நாள் தான் அப்படியே அந்த சளியெல்லாம் பறந்து ஓடியே போயிடும். காய்ச்சலோ சளியோ அந்த மாதிரி இருந்ததுன்னா நாக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிரும், சாப்பிட்றதுக்கு தேட்டமே இருக்காது. இந்த மாதிரி ரசங்களை வச்சு சாப்பிட்ற போது அவ்வளோ நல்லா இருக்கும். அவங்க அந்த மாதிரி தான் செய்வாங்க, நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி செஞ்சு அவங்க சாப்பிட்டதை நாங்களும் சாப்பிட்ருக்கோம். அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த ரசத்தை நீங்கள் இந்த மாதிரியே செஞ்சு பாருங்கள், விடவே மாட்டீங்க. மழை பெய்தா, மழை காலமாக இருக்கா, அப்போல்லாம் இந்த மாதிரியே வைங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். எப்போவுமே புளியில் வந்து நல்ல தன்மையும் இருக்குது, கெட்ட தன்மையும் இருக்குது. அந்த புளியை வந்து நம்ம சிலதுக்கெல்லாம் பாருங்கள், நாட்டு மருந்துகள் இப்படி சாப்பிட்றவங்களாம் சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் புளியை வந்து சுட்டுட்டு செய்யுங்கம்மா, அதை நல்லா வறுத்துட்டு புளியை சேருங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி புளியை வந்து வறுத்துட்டோம்னா அதில் இருக்கிற கெட்டது போய் நல்லது மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அதனால் புளியை வறுத்துட்டு எதில் சேர்த்தாலும் புளியை வறுத்துட்டே நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி ரசம், இந்த ரசம் வைக்கிறீங்கன்னா இந்த ரசம் வந்து இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். புளியை வந்து இந்த மாதிரி வறுத்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், அந்த ரசமும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியம். அதனால் இந்த மாதிரி ரசம் வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. அந்த மழை காலத்துலலாம் எல்லா நாளும் ரெகுலராகவே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சளியெல்லாம் பிடிச்சிச்சுன்னா டக்குன்னு 2 நாள் தான் இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா பறந்து போயிடும். சுடு சாதத்தில் நல்லா தலை தலைன்னு ரசத்தை ஊற்றி சாப்பிடுங்க, சளி பறந்து ஓடிடும். இந்த மாதிரி இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.